மாவட்டம் ECR பகுதி கிளைகள் இணைந்து நடத்தும் மாபெரும் போதை ஒழிப்பு பேரணி இப்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. அந்த பேரணியின் துவக்க உரையாக மாவட்ட தலைவர் சகோதரர் சித்திக் ரஹ்மான் அவர்கள் துவங்கி வைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் புதுக்கோட்டை மாவட்டம் ECR கிளைகள் சார்பாக தற்போது மதுபோதை ஒழிப்பு பேரணி ஆரம்பமாக இருக்கிறது. எதற்காக இந்த மதுபோதை ஒழிப்பு பேரணி என்றால், இந்த இந்திய நாட்டில, குறிப்பா தமிழ்நாட்டில எல்லா நிலையிலும் மக்கள் வளர்ச்சியோடு படிப்பில, தொழில்துறையில, வணிகத்தில தமிழ்நாடு இந்தியாவிற்கு முன்மாதிரி மாநிலமாக இருக்கிறது. உலகத்துடைய பொருளாதாரத்திலும் கூட தமிழ்நாடு தற்போது முன்னேறி கொண்டிருக்கிறது. ஆனால் மதுபோதை விற்பனை, மது குடிக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதுவும் முன்னேறி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த மது இருக்கிறதே, இந்த மதுதான் இருக்கக்கூடிய தீமைகளிலேயே மிகப்பெரிய தீமையாக, தீமைகளுடைய பிறப்பிடமாக இந்த மதுதான் இருப்பதை பார்க்கிறோம். மதுவுடைய தீமை, மதுவுடைய குற்ற செயல்கள், மதுவினால் ஏற்படும் மிகப்பெரிய பாதிப்புகளால் இன்றைக்கு தமிழ் சமூகம், தமிழ்நாட்டிலே குறிப்பாக இளைஞர்கள் வழிகட்டு சீர்கட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதை கவனத்தில் கொண்டுதான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ற இஸ்லாமிய சமுதாய பேரியக்கம் இன்றைக்கு மது போதை ஒழிப்பு பேரணியை புதுக்கோட்டை மாவட்டம் முழுமைக்கும் செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் அறந்தாங்கியிலே இதே போன்ற பேரணி நடைபெற்றது. போன வாரம் புதுக்கோட்டை மாநகரில் நடைபெற்றது. தற்பொழுது இந்த மணமேல்குடியிலே ECR பகுதிக்காக நடைபெறுகிறது. மது போதை என்பது இருக்கக்கூடிய எல்லா குற்ற செயல்களிலுமே 90% இந்த மதுதான் காரணமாக இருக்கிறது. மதுவை குடித்தால் மானம் இழக்கப்படுகிறது, மரியாதை இழக்கப்படுகிறது. ஒவ்வொரு குடும்பத்திலும் மது குடிக்கக்கூடிய மக்களால் அந்த குடும்பமே சீரழிந்து சின்னாபின்னம் ஆவதை பார்க்கிறோம். பள்ளிக்கூட மாணவன் கூட இன்றைக்கு போதை பொருள் பயன்படுத்துகிறான். சாராயம், கஞ்சா, கஞ்சா சாக்லேட்டு என்று சொல்லக்கூடிய எல்லா வகையான போதையும் பள்ளி கல்லூரி மாணவனுக்கு கிடைக்கிறது.
இங்கே உள்ள அரசாங்கம், காவல்துறை எல்லாம் அதை எப்படி பார்க்கிறார்கள், கட்டுப்படுத்த நடவடிக்கை என்ன எடுக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியவில்லை. அதன் காரணமாகத்தான் எல்லா தீமைக்கும் எல்லா குற்றங்களுக்கும் பிறப்பிடமாய் தலையாய் தாயா இருக்கக்கூடிய இந்த மதுவை போதை எதிர்த்து இந்த பேரணி ஆரம்பமாகிறது. இது எங்களுக்காக, எங்கள் ஜமாத்துக்காக இல்லை. இறை தூதர் எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, இறைவன் திருமறை குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, இன்னமல் ஹமரு வல் மைசிரு, இந்த மதுவும் சூதாட்டமும் ரிஜிசு மினல் அமலி ஷைத்தான், சைத்தானுடைய அருவருக்கத்தக்க காரியங்கள், ஃபஜ்தனிபூஹு, தவிர்த்துக் கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அதனால் நீங்கள் வெற்றி என்று சொல்லி காட்டுகிறான். நபி எல்லாம் சொன்னாங்கள், குல்லு முஸ்கிரின் ஹமுருன், எல்லா போதையும் மதுவாகும், குல்லு முஸ்கிரின் ஹராமுன், எல்லா போதையும் தடை செய்யப்பட்டதாகும். அந்த ஒரே காரணத்திற்காக தான் இறைவனும் இறை தூதர் நபி எல்லாம் சொன்ன காரணத்திற்காக இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கு வீதியில, இந்த ரோட்டில, சாலையில ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், எல்லா வயது மக்களும் இங்கே கூடியிருக்கிறோம். இது அரசியலுக்காக, எம்எல்ஏ எம்பி சீட்டுக்காக அல்ல, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துடைய நலன் காக்க புறப்பட்டிருக்கிறோம். அந்த விஷயத்திற்காக நாங்கள் மட்டும் இதை செஞ்சா பத்தாது, அனைத்து சமுதாய மக்களும் எங்களோடு கை கோர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கை வைத்தவனாக இந்த மது போதை ஒழிப்பு பேரணியை தற்போது இந்த உரையோடு துவங்கி வைக்கிறேன். இந்த பேரணி இங்கே ஆரம்பித்து பேருந்து நிலையம் வரும் சென்று அதற்கு பிறகு இதற்கான கண்டன உரை நிகழ்த்த இருக்கிறது. அனைத்திலும் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்து தற்போது இந்த பேரணி ஆரம்பமாகிறது. அல்லாஹு அக்பர்,
அல்லாஹு அக்பர்,
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
போதை என்னும் கோரப்பிடியில்,
போதை என்னும் கோரப்பிடியில்,
போதை என்னும் கோரப்பிடியில்
போதை என்னும் கோரப்பிடியில்
சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை,
சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை,
சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை
சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை
வீரியமிக்க பிரச்சாரத்தால்,
வீரியமிக்க பிரச்சாரத்தால்,
வீரியமிக்க பிரச்சாரத்தால் மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
வீரியமிக்க பிரச்சாரத்தால் மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
விதவிதமான போதையினாலே
விதவிதமான போதையினாலே
விடலை பிள்ளைகளும் அழிகிறது,
விடலை பிள்ளை இனம் அழிகிறது,
ஆரோக்கியத்தை இழக்கிறது,
ஆரோக்கியத்தை இழக்கிறது,
ஆயிரம் மெல்ல தொலைகிறது,
ஆயுளும் எல்லாம் துளைகிறது.
பதாய தூக்கி பிடிங்க, பதாயில தூக்கி பிடிங்க, கொஞ்சம் நல்லா நல்லா லென்த்தா பிடிங்க.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர். மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம். போதை என்னும் கோரப்பிடியில், போதை என்னும் கோரப்பிடியில் சிக்கித் தவிக்கும் சமுதாயத்தை, சிக்கித் தவிக்கும் சமுதாயத்தை வீரியமிக்க பிரச்சாரத்தால், வீரியமிக்க பிரச்சாரத்தால் மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம். விதவிதமான போதையினாலே,
விதவிதமான போதையினாலே,
விதவிதமான போதையினாலே,
விதவிதமான போதையினாலே
விடலை பிள்ளைகளும் அழிகிறதே,
விடலை பிள்ளையும் அழிகிறது,
விடலை பிள்ளைகளும் அழிகிறதே,
விடலை பிள்ளையும் அழிகிறது,
ஆரோக்கியத்தை இழக்கிறதே,
ஆரோக்கியத்தை இழக்கிறது,
ஆரோக்கியத்தை இழக்கிறதே,
ஆரோக்கியத்தை இழக்கிறது,
ஆயுள் மெல்ல தொலைகிறதே,
ஆயுள் மெல்ல தொலைகிறது,
ஆயுள் மெல்ல தொலைகிறதே,
ஆயுள் மெல்ல தொலைகிறது.
ஜாலிக்காக புகைக்க பழகி,
ஜாலிக்காக புகைக்க பழகி,
ஜாலிக்காக புகைக்க பழகி,
ஜாலிக்காக புகைக்க பழகி,
அடுத்தடுத்த போதையில் சிக்கி,
அடுத்தடுத்த போதையில் சிக்கி,
அடுத்தடுத்த போதையில் சிக்கி,
அடுத்தடுத்த போதையில் சிக்கி
சீரழிந்து அலைகிறதே, சீரழிந்து அலைகிறதே,
சீரழிந்து அழிகிறது.
வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம்,
வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம்,
வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம்,
வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம்.
மீண்டு வந்தால் உன் வாழ்வு சிறக்கும்,
மீண்டு வந்தால் உன் வாழ்வு சிறக்கும்,
மீண்டு வந்தால் உன் வாழ்வு சிறக்கும்.
மீண்டு வந்தால் உன் வாழ்வு சிறக்கும்.
இறப்பை நோக்கி செல்கின்றாய்,
இறப்பை நோக்கி செல்கின்றாய்,
இறப்பை நோக்கி செல்கின்றாய்,
இறப்பை நோக்கி செல்கின்றாய்.
இளமை என்னும் சீரிய பருவத்தை திரிகின்றாய்,
இளமை சீரழித்து திரிகின்றாய்.
பள்ளிக்கூடம் செல்லும் கால்கள்,
பள்ளிக்கூடம் செல்லும் கால்கள்,
பள்ளிக்கூடம் செல்லும் கால்கள்,
பள்ளிக்கூடம் செல்லும் கால்கள்
மது பார்களை நோக்கி விரைகிறதே,
மதுவார்களை நோக்கி விரைகிறது.
மது பார்களை நோக்கி
பேனா பிடிக்கும் கைவிரல்கள்
சிகரெட்டிற்கு அடிமையாகியது,
சிகரெட்டிற்கு அடிமையாகிறது,
சிகரெட்டிற்கு அடிமையாகியது.
சிகரெட்டிற்கு அடிமையாகிறது.
அறிவாயா நீ அறிவாயா,
அறிவாயா நீ அறிவாயா,
அறிவாயா நீ அறிவாயா,
அறிவாயா நீ அறிவாயா,
விலை மதிப்பற்ற உன் உடலில்
விலை மதிப்பற்ற உன் உடலில்
அற்புதத்தை நீ அறிவாயா?
அற்புதத்தை நீ அறிவாயா?
கோடி கணக்காய் கொடுத்தாலும்,
கோடி கணக்காய் கொடுத்தாலும்,
கோடி கணக்காய் கொடுத்தாலும்
கோடி கணக்காய் கொடுத்தாலும்
ஈடாகாத உந்தன் உயிரோ,
உயிராகாத உந்தன் உயிரோ,
ஈடாகாத உந்தன் உயிரோ,
ஈடாகாத உந்தன் உயிரோ,
மதுவால் மடிந்திடும் அறிவாயா,
மதுவால் மடிந்திடும் அறிவாயா,
மதுவால் மடிந்திடும் அறிவாயா?
மதுவால் மடிந்திடும் அறிவாயா?
தீய நட்பு எதை,
உன் தீமைக்கு துணையாய் நிற்பவனே,
உன் தீமைக்கு துணையாய் இருப்பவனே.
தீமைக்கு துணையாய் நிற்பவனே.
நட்பில் நல்லது எதுவென்றால், நட்பில் நல்லது எதுவென்றால்
அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அழைத்தவனே.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
தீமைக்கு துணையாய் இருக்கும் நட்பை
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
தீமைக்கு துணையாய் இருக்கும் நட்பை
போதை என்னும் கோர குடியில்,
நீ முழுதாய் வெறுத்து ஒதுக்கிவிடு,
போதை என்னும் கோர குடியில்
நீ முழுதாய் வெறுத்து ஒதுக்கிவிடு. எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம், போதை உன்னை பைத்தியமாக்கும், போதை உன்னை பைத்தியமாக்கும், போதை உன்னை திருடனாய் மாற்றும், போதை உன்னை திருடனாய் மாற்றும், போதை உன்னை முரடனாய் மாற்றும். மீண்டு வந்தால் உன் வாழ்வு சிறக்கும், மீண்டு வந்தால் உன் வாழ்வு சிறக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பேரணியில வரக்கூடிய சகோதர சகோதரிகள், குழந்தைகள் அனைவரும் சொல்லப்படக்கூடிய அந்த கோஷ வாசகங்களை சப்தமிட்டு முழக்கத்தோடு சொல்லுங்கள்.
நினைத்து,
அல்லாஹு அக்பர்,
அல்லாஹு அக்பர்,
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
போதை என்னும் பிடியில் சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை
சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை
வீரியமிக்க பிரச்சாரத்தால்
மிக்க பிரச்சாரத்தை
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
விதவிதமான போதையினாலே
விதவிதமான போதையினாலே
விடலை பிள்ளைகளும் அழிகிறது,
விடலை பிள்ளைகளும் அழிகிறது,
ஆரோக்கியத்தை இழக்கிறது,
ஆரோக்கியத்தை இழக்கிறது,
ஆயிலும் மெல்ல தொலைகிறது.
ஆயிலும் மெல்ல துளைகிறது.
ஜாலிக்காக புகைக்க பழகி,
ஜாலிக்காக புழைக்க பழகி,
ஜாலிக்காக புகைக்க பழகி,
ஜாலிக்காக புழைக்க பழகி,
அடுத்தடுத்த போதையில் சிக்கி
அடுத்தடுத்த போதையில் சிக்கி
சீரழிந்து அலைகிறது.
சீரழிந்து அலைகிறது.
ஒரு தலைமுறை இங்கு சிதைகிறது.
ஒரு தலைமுறை இங்கு சிதைகிறது.
வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம்,
வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம்,
மீண்டு வந்தால் உன் வாழ்வு சிறக்கும்.
மீண்டு வந்தா உன் வாழ்வு சிறக்கும்.
இன்பம் என்று நீ நினைத்து
இன்பம் என்று நீ நினைத்து
இறப்பை நோக்கி செல்கின்றாய்.
இறப்பை நோக்கி செல்கின்றாய்.
இளமை என்னும் சீரிய பருவத்தை
இளமை என்னும் சீரிய பருவத்தை
சீரழித்து திரிகின்றாய்.
சீரழித்து திரிகின்றாய்.
பள்ளிக்கூடம் செல்லும் கால்கள்
பள்ளிக்கூடம் செல்லும் கால்கள்
மது பார்களை நோக்கி விரைகிறது.
மது பார்களை நோக்கி விரைகிறது.
பேனா பிடிக்கும் கைவிரல்கள்
பேனா பிடிக்கும் கைவிரல்கள்
சிகரெட்டிற்கு அடிமையாகிறது.
சிகரெட்டிற்கு அடிமையாகிறது.
அறிவாயா நீ அறிவாயா?
அறிவாயா நீ அறிவாயா?
விலை மதிப்பற்ற உன் உடலின்
விலை மதிப்பற்ற உன் உடலின்
அற்புதத்தை நீ அறிவாயா?
அற்புதத்தை நீ அறிவாயா?
கோடி கணக்காய் கொடுத்தாலும்
கோடி கணக்காய் கொடுத்தாலும்
ஈடாகாத உந்தன் உயிரோ
ஈடாகாதே உந்தன் உயிரோ
மதுவால் மடிந்திடும் அறிவாயா?
மதுவால் மடிந்திடும் அறிவாயா?
தீய நட்பு எதுவென்றால்
விதவிதமான போதையினாலே விடலை பிள்ளைகள் அழிகிறது,
உன் தீமைக்கு துணையாய் நிற்பவனே.
விடலை பிள்ளைகள் அழிகிறது,
நட்பில் நல்லது எதுவென்றால்
ஆரோக்கியத்தை இழக்கிறது,
நட்பில் நல்லது எதுவென்றால்
உன் நல்வழி நோக்கி அழைப்பவனே.
ஆயிலும் மெல்ல தொலைகிறது,
நோக்கி அழைப்பவனே.
தீமைக்கு துணையாய் இருக்கும் நட்பை
ஆரோக்கியத்தை இழக்கிறது,
தீமைக்கு துணையாய் இருக்கும் நட்பை
நீ முழுதாய் வெறுத்து ஒதுக்கிவிடு.
ஆயிலும் மெல்ல தொலைகிறது.
நீ முழுவதாக வெறுத்து ஒதுக்கிவிடு.
ஜாலிக்காக புகைக்க பழகி,
எச்சரிக்கை, எச்சரிக்கை
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஜாலிக்காக புகைக்க பழகி,
இளைஞர்களே, எச்சரிக்கை.
இளைஞர்களே எச்சரிக்கை.
அடுத்தடுத்த போதையில் சிக்கி
கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு
கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு
சீரழிந்து அழிகிறது.
உன்னை திருத்தும் நண்பனை பற்றிக்கொள்.
ஒரு தலைமுறை இங்கே சிதைகிறது.
மதுவில் மயங்கும்
வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம்,
அதை பழரசம் என்று நினைத்தீரோ?
வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம்.
உடலை கெடுத்து உயிரை குடிக்கும்.
மீண்டு வந்தால் உன் வாழ்வு சிறக்கும்.
உடலை கெடுத்து உயிரை குடிக்கும்.
இன்பம் என்று நீ நினைத்து,
அது மெல்ல கொல்லும் விஷமாகும்.
இன்பம் என்று நீ நினைத்து இறப்பை நோக்கி செல்கின்றாய்.
மதுவில் மயங்கும் இளைஞர்களே,
இன்பம் என்று நீ நினைத்து
அது பலரசம் என்று நினைத்தீரோ?
இறப்பை நோக்கி செல்கின்றாய்.
உடலை கெடுத்து உயிரை குடிக்கும்.
இளமை என்னும் சீரிய பருவத்தை
அது மெல்ல கொல்லும் விஷமாகும்.
சீரழித்து திரிகின்றாய். பள்ளிக்கூடம் செல்லும் கால்கள்,
போதை பழக்கம்
பள்ளிக்கூடம் செல்லும் கால்கள்
போதை உன்னை பைத்தியமாக்கும்.
மது பார்களை நோக்கி விரைகிறது.
போதை உன்னை
பேனா பிடிக்கும் கைவிரல்கள், பேனா பிடிக்கும் கைவிரல்கள்
மாற்றும்.
சிகரெட்டிற்கு அடிமை ஆகியது,
போதையினால் உன் கண்ணியம்
சிகரெட்டிற்கு அடிமை ஆகியது.
சீரிய
அறிவாயா நீ அறிவாயா, அறிவாயா நீ அறிவாயா?
அழிந்து போகும்.
விலை மதிப்பற்ற உந்தன் உடலின்
பெற்றோர் கண்ட
அற்புதத்தை அறிவாயா? கோடிக்கணக்காய் கொடுத்தாலும், கோடிக்கணக்காய் கொடுத்தாலும்
நினைத்து
ஈடாகாத உந்தன் உயிரோ மதுவால் மடிந்திடும் அறிவாயா? மதுவால் மடிந்திடும் அறிவாயா? தீய நட்பு எதுவென்றால், தீய நட்பு எதுவென்றால்.
பிறப்பிடமாக இந்த மது போதை இருக்கிறது. இந்த மது போதையை ஒழிக்க வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகிறது. திருமறை குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இந்த மது போதையை ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் தடை செய்தார்கள். அந்த ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் இன்றைக்கு இந்த மது போதை ஒழிப்பு பிரச்சாரத்தை இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ற இஸ்லாமிய பேரியக்கம் கையில எடுத்திருக்கிறது. இது அரசியலுக்காக, எம்பி எம்எல்ஏ சீட்டுக்காக, நோட்டுக்காக இல்லை. முழுக்க முழுக்க இஸ்லாம் வழிகாட்டிய பிறர் நலம் நாடுவதே இஸ்லாம் என்ற அடிப்படையில இந்த பேரணியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்றாக இணைந்து ஒவ்வொரு சமுதாய மக்களும் எங்களோடு கைகோர்க்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு நற்பணிக்காக இந்த பேரணி நடைபெறுகிறது. நாம அனைவருமே இந்த மது போதைக்கு எதிராக சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் இந்த மது போதையை தடை செய்தது போல எல்லா மார்க்கத்து மக்களும் இந்த மது போதையை தங்களுக்குள்ளே தடை செய்து கொண்டால் இன்றைக்கு தமிழகத்தில இளைஞர்கள் படிப்பில, கல்வியில, வாழ்க்கையில முன்னேறக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த குற்ற செயல்கள் குறைவதற்கு மது போதையே மிகப்பெரிய ஒரு ஆணி வேராக பிறப்பிடமாக இருக்கிறது. எனவே ஓரணியில் தமிழ்நாடு மது போதையை ஒழிக்க நீ போராடு என்ற கோஷத்தோடு இன்றைக்கு இந்த பேரணி இஸ்லாமிய சமுதாய மக்கள், இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் என வீதியிலே சாலையிலே இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். எங்களோடு கைகோருங்கள், வாருங்கள், மது போதையை ஒழிப்போம், மனித உயிர் காப்போம் என்ற அடிப்படையில மனிதநேய பேரணியில கலந்து கொள்ளுங்கள். ஓரணியில் தமிழ்நாடு மது போதையை ஒழிக்க நீ போராடு என்ற கோஷத்தோடு இந்த பேரணி நடைபெறுகிறது.
பள்ளிக்கூடம் செல்லும் கால்கள், பள்ளிக்கூடம் செல்லும் கால்கள் மது பார்களை நோக்கி விரைகிறதே, மது பார்களை நோக்கி விரைகிறதே. பேனா பிடிக்கும் கைவிரல்கள், பேனா பிடிக்கும் கைவிரல்கள் சிகரெட்டிற்கு அடிமையாகியதே,
உடனே செய்வது நலவாகும்.
சிகரெட்டிற்கு அடிமையாகியதே.
அதை உடனே செய்வது நலவாகும்.
அறிவாயா நீ அறிவாயா,
குடிமக்களை குடிகாரனாக்கி
அறிவாயா நீ அறிவாயா?
குடும்பத்தை கெடுத்து குலத்தை அழித்து
விலை மதிப்பற்ற உன் உடலின்
மதுவால் ஈட்டும் வருமானம்
அற்புதத்தை நீ அறிவாயா?
அது தேசத்திற்கே அவமானம்.
கோடி கணக்காய் கொடுத்தாலும்,
மதுவால் ஈட்டும் வருமானம்
கோடி கணக்காய் கொடுத்தாலும்
தேசத்திற்கே அவமானம்.
ஈடாகாத உந்தன் உயிரோ,
இன்றைய இளைய சமுதாயமே
ஈடாகாத உந்தன் உயிரோ
போதையில் சிக்கி தவிக்காதீர்.
மதுவால் மடிந்திடும் அறிவாயா?
இளமையை வீணாய் தொலைக்காதீர்.
மதுவால் மடிந்திடும் அறிவாயா?
இந்திய நாட்டின் எதிர்காலம்
தீய நட்பு எதுவென்றால்
இளைஞர்கள் கையில் என்பார்கள். இன்றைய நிலையில் இளைஞர்களோ போதையில் மாய்வதை அறிவீரோ? போதையில் மாய்வதை அறிவீரோ?
மானம் மறைக்கும் ஆடை கூட அவிழ்ந்து விழுவதை அறியாமல் கண்ணியம் துடைக்கும் குடிப்பழக்கம் தேவைதானா சிந்திப்பீர். எத்தனை எத்தனை மரணங்கள் சின்னஞ்சிறிய வயதினிலே. எத்தனை எத்தனை மரணங்கள் சின்னஞ்சிறிய வயதினிலே. போதையில் வாகன விபத்தாலே துடித்து செத்ததை அறிவீரா? போதையில் வாகன விபத்தாலே துடித்து செத்ததை அறிவீரா? குடும்பத்தை சுமக்கும் தந்தை மாறே, குடியால் உங்கள் உயிரை மாய்த்து குடும்பத்தை வீதியில் நிறுத்தாதீர். தந்தையும் கெட்டது மதுவாலே. கடமை குடி மக்களை காப்பது அரசின் கடமை. குடி மக்களை காப்பது அரசின் கடமை. மதுவை விற்பதோ மடமை மடமை. மதுவை விற்பதோ மடமை மடமை. ஜாலிக்காக குடிக்கும் வழக்கம் உன் சோழியை முடிக்கும் போதை பழக்கம். ஜாலிக்காக குடிக்கும் வழக்கம் உன் சோழியை முடிக்கும் போதை பழக்கம். மதுவை முதலில் நீ குடித்தால், மதுவை முதலில் நீ குடித்தால் மதுவே உன்னை குடித்துவிடும். மதுவே உன்னை குடித்துவிடும். தனியொரு மனிதன் திருந்தினாலே இந்திய நாடே தலை நிமிர்ந்து நிற்கும். தனியொரு மனிதன் திருந்தினாலே இந்திய நாடே தலை நிமிர்ந்து நிற்கும். போதையை இன்றே வேறறுப்போம். போதையை இன்றே வேறறுப்போம். அக்பர்.
போதை நாள் உன் கண்ணியம் போதும்.
போதை நாள் உன் கண்ணியம் போகும்.
போதை நாள் உன் கண்ணியம் போதும்.
போதை நாள் உன் கண்ணியம் போகும்.
சீரிய சிந்தனை மழுங்கி போகும்.
சீரிய சிந்தனை மழுங்கி போகும்.
உடலின் ஆற்றல் அழிந்து போகும்.
உடலின் ஆற்றல் அழிந்து போகும்.
பெற்றோர் கண்ட கனவெல்லாம்
பெற்றோர் கண்ட கனவெல்லாம்
அந்த ஈனச் செயலால் சிதைந்து போகும்.
அந்த ஈனச் செயலால் சிதைந்து போகும்.
குடி மக்களை குடியான் ஆக்கி,
குடை மக்களை குடிகாராய் மாற்றி,
குடும்பத்தை கெடுத்து குலத்தை அழித்து,
அறிவாயா நீ அறிவாயா,
குலத்தை அழித்து,
மதுவால் ஈட்டும் வருமானம்
அறிவாயா நீ அறிவாயா,
மதுவால் ஈட்டு வருமானம்
அது தேசத்திற்கே அவமானம்.
விலை மதிப்பற்ற உந்தன் உடலின்
அது தேசத்திற்கே அவமானம்.
குடிப்பது மட்டும் கேடு அல்ல,
அற்புதத்தை நீ அறிவாயா?
குடிப்பது மட்டும் கேடு அல்ல,
குடிப்பது மட்டும் கேடு அல்ல,
கோடிக்கணக்காய் கொடுத்தாலும்
புகைப்பது மட்டும் போதை அல்ல.
ஈடாகாதே உந்தன் உயிரோ
புகைப்பது மட்டும் போதை அல்ல,
மதுவால் மடிந்திடும் அறிவாயா?
போதைக்காக எது செய்தாலும்
போதைக்காக எது செய்தாலும்
உன் உயிரை குடிக்கும் மறவாதே.
தீய நட்பு எதுவென்றால்,
உன் உயிரை கொடுக்கும் பயனாகும்.
குடும்பத்தை சுமக்கும் தந்தை மாறு,
உன் தீமைக்கு துணையாய் நிற்பவனே,
குடும்பத்தை சுமக்கும் தந்தை மாறு,
நட்பில் நல்லது எதுவென்றால்
குடியால் உங்கள் உயிரை மாய்த்து
குடியால் உங்களை உயிரை மாட்டு
குடும்பத்தை வீதியில் நிறுத்தாதீர்.
குடும்பத்தை வீதியில் நிறுத்தாதீர்.
தந்தையும் கெட்டது மதுவாலே,
தந்தை கெட்டது மதுவாலே,
தந்தையும் கெட்டது மதுவாலே,
தந்தையும் கெட்டது மதுவாலே,
பிள்ளையும் கெட்டது மதுவாலே,
பிள்ளையும் கெட்டது மதுவாலே,
பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
ஒன்று மறியா தாயும் தங்கையும்,
ஒன்றும் அறியா தாயும் தங்கையும்,
ஒன்றும் அறியா தாயும் தங்கையும்
ஒன்றும் அறியா தாயும் தங்கையும்
ஆதரவின்றி வீதியிலே
ஆதரவின்றி வீதியிலே
குடிக்கு இரையாய் போனதினால்
குடிக்கு இரையாய் போவதினால்
கூலிக்கு சென்று குடும்பம் சுமக்கும்
கூலிக்கு சென்று குடும்பம் சுமக்கும்
தாயின் வலியை அறிவீரா?
தாயின் வலியை அறிவீரா?
குடும்பத்தை காப்பது ஆணின் கடமை,
குடும்பத்தை காப்பது ஆணின் கடமை,
குடிமக்களை காப்பது அரசின் கடமை.
குடி மக்களை காப்பது அரசின் கடமை.
மதுவை விற்பது மடமை மடமை.
மதுவை விற்பது மடமை மடமை.
குடும்பத்தை காப்பது ஆணின் கடமை,
குடும்பத்தை காப்பது ஆணின் கடமை,
குடிமக்களை காப்பது அரசின் கடமை.
குடி மக்களை காப்பது அரசின் கடமை.
மது இளைஞர்களே உறுதி ஏற்போம்,
இளைஞர்களே உறுதியேற்போம்.
தமிழ்நாட்டை மாற்றிட,
தமிழ் நாட்டை மாற்றிட, தாய் நாட்டை மாற்றிட
தாய் நாட்டை மாற்றிட இளைஞர்களே உறுதி ஏற்போம்.
இளைஞர்களே உறுதி எடுப்போம்.
உழைப்பாளிகளே உறுதி எடுப்போம்.
உழைப்பாளிகளே உறுதி எடுப்போம்.
மாணவர்களே உறுதி எடுப்போம்.
மாணவர்களே உறுதி எடுப்போம்.
நம் நாட்டை மாற்ற, தமிழ்நாட்டை மாற்ற உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நம் நாட்டை மாற்ற, தமிழ்நாட்டை மாற்ற உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
போதை பழக்கத்தை ஒழிக்க,
போதை பழக்கத்தை ஒழிக்க,
மது போதையை ஒழிக்க,
மது போதையை ஒழிக்க
ஒட்டுமொத்தமாக உறுதி ஏற்போம்.
ஒட்டு மொத்தமாய் உறுதி எடுப்போம்.
தமிழ்நாட்டை மாற்ற,
தமிழ்நாட்டை மாற்ற, நம் தேசத்தை மாற்ற
நம் தேசத்தை மாற்ற உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போதையை ஒழிக்க உறுதி எடுப்போம்.
மது போதையை ஒழிக்க உறுதி ஏற்போம்.
மது போதையை ஒழிக்க உறுதி ஏற்போம்.
தனியொரு மனிதன் திருந்தினாலே
தனி ஒரு மனிதன் திருந்தினாலே
இந்திய நாடே தலைநிமிர்ந்து நிற்கும்.
இந்திய நாடே தலை நிமிர்ந்து நிற்கும்.
தனியொரு மனிதன் திருந்தினாலே
தனி ஒரு மனிதன் திருந்தினாலே
இந்திய நாடே தலைநிமிர்ந்து நிற்கும்.
இந்திய நாடே தலை நிமிர்ந்து நிற்கும்.
போதை இன்றே வேறிருப்போம்,
போதை இன்றே வேறிருப்போம்.
போதை இன்றே வேறிருப்போம்.
போதை இன்றே வேறிருப்போம்.
இந்திய
தேசத்தின் மாண்பை காப்போம்.
தேசத்தின் மாண்பை காப்போம்.
இந்திய தேசத்தின் மாண்பை காப்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
போதை இல்லா மாடல தமிழ்நாட்டை மாற்ற உறுதி ஏற்போம்.
தமிழ்நாட்டை மாற்ற உறுதி எடுப்போம்.
சின்னஞ்சிறிய வயதினிலே போதையில் வாகன விபத்தாலே
போதையில் வாகன விபத்தாலே
குடித்து செத்ததை அறிவீரா?
குடித்து செத்து அறிவீரா?
குடும்பத்தை சுமக்கும் தந்தை மாறே,
குடும்பத்தை சுமக்கும் தந்தை மாறே,
குடியால் உங்கள் உயிரை மாய்த்து,
குடியால் உங்கள் உயிரை மாய்த்து,
குடும்பத்தை வீதியில் நிறுத்தாதீர்.
குடும்பத்தை வீதியில் நிறுத்தாதீர்.